Welcome to magi manjal. இன்றைக்கி சாப்பர் தான் பார்க்க போகிறீங்க. இந்த சாப்பர் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த சாப்பரை ஆனியன் கட் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இதில் காட்டுறாங்கல்ல, மூணாவது ஒரு கேப் மாதிரி இருக்கு இல்லையா, அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த சார்ஜரை வேஸ்ட் பண்ணாமல் தடுக்குது. கட் பண்ணுறப்ப அதில் பட்டதுன்னா அந்த மூடியை மட்டும் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த சார்ஜரில் எந்த தண்ணியும் படாது. இதில் நட்ஸையும் கட் பண்ணலான்னு போட்டிருக்கு. ஆனால் முட்டையை நல்லா ஆம்லெட் போடுறதுக்காக அடிக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. இந்த சாப்பர் கூட ஒரு சார்ஜர் பின்னு கொடுக்குறாங்க அந்த சாப்பரை சார்ஜ் பண்ணுறதுக்கு. இதை வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன். ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தது 629க்கு நான் வாங்கினேன். ஆன்லைனில் விட கம்மியாக என்னன்னு எனக்கு தெரியல. ரோப் மாடலில் சாப்பர் இருக்குது. அது அந்த ரோப்பை இழுத்து இழுத்து விடணும். அது ஒரு சமயம் அந்த ரோப்பை மாட்டிக்கும். கைவலி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இந்த சாப்பரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு கட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாப்பர் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு பின்னு கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டனும் இருக்குது. பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அது ரன் ஆகும். நம்ம ஃபிங்கர் எடுத்துட்டோம்னா அது ஆஃப் ஆகிடும். கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது. ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணலாம். அதே மாதிரி எக் ஆம்லெட்டுக்கு முட்டையை நல்லா அடிக்கலாம். இந்த ரோப் மாடலில் இந்த ரோப் இழுக்கிறது மட்டும்தான் ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். இந்த சார்ஜபிள் சாப்பர் ஈஸியாக இருக்கும்னு வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து சந்தோஷமாக இருங்க.